திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கண்ணன்கோட்டை தேர்வாய்கண்டிகை அணையில் இருந்து ஆவடி மாநகராட்சிக்கு புதிய கூட்டு குடிநீர் வழங்க புதிய திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் பூண்டி, புழல், செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட ஏரிகள் இன்னும் நிரம்பாத நிலையில் மக்களுக்கு குடிநீர் வழங்க மழை தேவை என்றும் அவர் குறிப்பிட்டார். சென்னை அடுத்துள்ள ஆவடி மாநகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் குடிநீர் விரிவாக்க திட்டத்தை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு, சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர் ஆகியோர் துவக்கி வைத்தனர். ஆவடி மாநகராட்சியில் தமிழ்நாடு காலநிலை மாற்றத்திற்கான நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பாதாள சாக்கடை விரிவாக்க திட்டம் ரூபாய் தொண்ணூத்தெட்டு கோடியே ஐம்பத்தொன்பது லட்சத்தில் நடைபெற்று வருகிறது. இதேபோல் ஐம்பத்தொன்பது கோடியே தொண்ணூத்தி இரண்டு லட்சத்தில் குடிநீர் விரிவாக்க திட்ட பணிகளும் நடைபெற்று வருகின்றன. அப்போது அவர், ஏற்கனவே நூற்றி பதிமூன்று கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் குடிநீர் திட்டம் நடைபெற்று வருகிறது. தற்போது குடிநீர் விரிவாக்க பணிகள் ஐம்பத்தி ஒன்பது கோடியே தொண்ணூத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்று நூற்றி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் குழாய் பதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பதினேழாயிரம் குடும்பங்களுக்கு இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாதாள சாக்கடை திட்டம் நூற்றி தொண்ணூத்தி ஏழு கோடியே இருபது லட்சம் பணிகள் நிறைவடைந்து நூற்றி இரண்டு கிலோமீட்டர் குழாய்கள் தொண்ணூத்தி எட்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் கோடி மதிப்பில் பணிகள் துவங்க உள்ளது. அதேபோல் புதிதாக கட்டப்பட்டு வரும் எட்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மூன்று மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மீதமுள்ள ஐந்து நீர்த்தேக்க தொட்டிகள் பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது என்றார். அமைச்சர் கே என் நேரு செய்தியாளர்களை சந்தித்தார். மேலும் அவர் கூறுகையில்,
ஆவடி மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் குடிநீர் இணைப்பு விடுபட்டுள்ள குடியிருப்புகளுக்கு வீட்டிணைப்பு வழங்குவதற்கும் பகிர்மான குழாய் பகிரவும் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாடு காலநிலை மாற்றத்திற்கான நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு நூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு பகிர்மான குழாய்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆவடி மாநகராட்சி பாதாள சாக்கடை திட்டமானது ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற புனரமைப்பு திட்டத்தின் கீழ் அரசு ஆணை அறுபத்தி ரெண்டு நாலு பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி எட்டு நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி இருபது கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு பணிகள் முடிவடைந்திருக்கிறது. புதிய பாதாள சாக்கடை திட்ட பணிகள் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் குடும்பங்களுக்கு வீட்டிணைவு நூற்றி ரெண்டு புள்ளி மூணு சைபர் கிலோமீட்டர் நீளத்திற்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு புள்ளி அஞ்சு ஒன்பது கோடி மதிப்பீட்டிலே அந்த பணிகள் புதிதாக தொடங்கப்பட இருக்கிறது.
திருவள்ளூர் மாவட்டத்தில் அடங்கியுள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளில் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்பான முகாம்கள் நடைபெற்று வருகிறது. அலுவலகங்கள் ஆவடி மாநகராட்சி மற்றும் திருவள்ளூர் நகராட்சி அலுவலகங்கள் மற்றும் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களான மூன்றாயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள், மூன்றாயிரத்து அறுநூற்று தொண்ணூத்தி ஒன்பது வாக்குச்சாவடிகள் அமைந்துள்ள ஆயிரத்தி முன்னூற்று பதினைந்து பள்ளிகளிலும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று பதினெட்டு வயதை பூர்த்தி அடையும் ஒவ்வொருவரும் வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்ப்பதற்கு படிவம் ஆறும், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்ப்பதற்கு படிவம் ஆறு ஏவும், வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைக்க படிவம் ஆறு பியும், வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க ஆட்சேபனை அல்லது பெயர் நீக்க கோர படிவம் ஏழும், வாக்காளர் பட்டியலில் உள்ள எழுத்துப்பிழைகள், முகவரி மாற்றம், தொகுதி மாற்றம் முதலியவற்றிற்கு படிவம் எட்டும் தங்களது குடியிருப்புகளுக்கு அருகில் உள்ள சிறப்பு முகாம்கள் நடக்கும் நாளான வருகிற இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முகாம்களில் படிவங்களை பெற்று பொதுமக்கள் பயன்பெற வேண்டும் என மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான டாக்டர் பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்படும் பூமாலை வணிக வளாகத்தில் மகளிர் சுய உதவி குழுக்களால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் விற்பனை மற்றும் கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் பார்வையிட்டார். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர், திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் ஊரகம் மற்றும் நகர்ப்புற பகுதியில் உள்ள மகளிர் சுய உதவி குழுக்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை பல்வேறு வகையான கண்காட்சிகள் மூலம் விற்பனை செய்யப்பட்டு மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்கள் பொருளாதார மேம்பாடு அடைய பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. மகளிர் சுய உதவி குழுக்களின் உற்பத்தி பொருட்களை திருவள்ளூர் ஜே என் சாலையில் அமைந்துள்ள மாவட்ட பூமாலை வணிக வளாகம் திருவள்ளூரில் முப்பது முதல் நாற்பது அரங்குகள் வரை உள்ளடக்கிய விற்பனை கண்காட்சி கடந்த பதினைந்தாம் தேதி முதல் வருகிற இருபத்தி நான்காம் தேதி வரை பத்து நாட்களுக்கு நடைபெற உள்ளது என்றும், இக்கண்காட்சியினை பொதுமக்கள் அனைவரும் பார்வையிட்டு மகளிர் குழுக்களால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை வாங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.